ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா B Ed first semester learning and teaching சப்ஜெக்டில் unit two ரொம்ப இம்பார்ட்டன்ட் டென் மார்க். பல்வகைமை கொண்ட வகுப்பறையில் கற்பித்தலுக்கு ஆசிரியர்களை தயார்படுத்த நிறைய டைப் ஆஃப்ஸ் மாணவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிளாஸ் எடுக்கணும். அதுக்கு எந்த மாதிரிலாம் நம்மளை வந்து பயிற்சி எடுத்துக்கணுங்கிறது தான் இந்த கொஷினில் சொல்லியிருப்பாங்க. ஆசிரியர் பயிற்சியின் போது வகுப்பறை கற்பித்தல் பயிற்சியை முறையான பள்ளி வகுப்பறை சூழலில் அளித்திடும் போது பல்வகை மாணவர்களுக்கு கற்பிக்கும் வாய்ப்பளித்து அதனை மேற்பார்வையிடும் பயிற்சி கல்லூரி பேராசிரியர்கள் உடனுக்குடன் பின்னூட்டம் அளித்து பயிற்சி ஆசிரியரின் கற்பித்தல் திறமையை தொடர்ந்து மேம்படுத்திடல் வேண்டும். என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு ஸ்கூலில் போய் ட்ரைனிங் எடுக்கிறோம் இல்லையா, எண்பது நாள் ட்ரைனிங் வந்து இருக்கும். நம்ம தேர்ட் செமஸ்டரில் வந்து போவாங்க. அதுதான் இந்த கொஷினில் சொல்கிறாங்க. அப்படி ஏன் அங்கே வந்து நம்ம ஸ்கூல் டைரெக்டாக போய் ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம எண்பது நாள் கிளாஸ் எடுக்கிறோம்னா, ஏன்னா அங்கே தான் வந்து நிறையா ஸ்டூடெண்ட்லாம் இருக்காங்க. அவங்களுடைய தேவைகளை நிறைவு செய்கிற மாதிரி நம்ம கிளாஸ் எடுக்கணும். நம்ம லெசன் பிளான் எழுதி அந்த லெசனை வந்து நம்ம கிளாஸ் எடுக்கும்போது நம்மளோட கைடு மேம் வந்து அந்த கிளாஸில் வந்து நம்ம எப்படி கிளாஸ் எடுக்கிறோங்கிறத பார்ப்பாங்க. அவங்க ஏதாவது மிஸ்டேக்காக இருந்துச்சு, நீ இதெல்லாம் மாற்றிக்கணும், இது வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பின்னூட்டம் வந்து அளிப்பாங்க. பின்னூட்டம்னா ஃபீட்பேக்கு கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம கேட்டுட்டு நம்மளுடைய கற்பித்தலில் வந்து ஏதாவது சேஞ்ச் பண்ணோம்னா அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து கற்பித்தல் திறனை வந்து நம்ம மேம்படுத்துறதுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பயிற்சி ஆசிரியர்கள் கற்பித்தலில் இடம்பெறும் முக்கிய திறன்களை நுண்ணிலை கற்பித்தல் மூலம் பயிற்சி செய்து இணைப்பு பாடம் மூலம் பொருத்தமான கற்பித்தல் திறன்களை இணைத்திடும் திறமையும் வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். அதாவது நம்ம கிளாஸ் ரூமில் கிளாஸ் எடுக்கணும்னா அதுக்கு வந்து லெசன் பிளான் வந்து ரெடி பண்ணணும். அந்த லெசன் பிளானில் நம்மளுடைய டீச்சிங் ஸ்கில் பார்த்திங்கன்னா மேக்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஸ்கில்ஸு, அந்த மாதிரி வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நைன் ஸ்கில்ஸ் இருக்கும். அந்த ஸ்கில்ஸ் வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும். அந்த ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம கிளாஸ் வந்து எடுக்கிறோம். அதுதான் வந்து நுண்ணிலை கற்பித்தல் திறன். பயிற்சி ஆசிரியர் கற்பித்தலில் இடம்பெறும் முக்கிய திறன்கள் அந்த ஒம்பது ஸ்கில்ஸ் இதுதான். பாடம் தொடங்கும் திறன். ஏன்னா நம்ம எப்பயுமே கிளாஸ் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து அந்த லெசனுக்கான மோட்டிவேஷன் பண்ணிட்டு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துட்டதுக்கப்புறம் தான் கிளாஸ் எடுக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேஜர் சப்ஜெக்டில் வந்து இம்பார்ட்டன்ட் டென் மார்க்கில் இந்த முக்கிய திறன்கள்லாம் இருக்கும். பாடம் தொடங்கும் திறன், பாட கருத்துக்களை விளக்கும் திறன், வினா கேட்கும் திறன், செய்து காட்டல் திறன், கரும்பலகைகளை பயன்படுத்தும் திறன், பல்வகை தூண்டல்களை பயன்படுத்திடும் திறன், மாணவர்கள் துலங்களை வலுவேற்றம் செய்திடும் திறன், பாடம் முடிக்கும் திறன். இந்த ஒன்பது ஸ்கில்ஸையுமே நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கணும். ஒன்பது ஸ்கில்ஸ்லையுமே நம்ம வந்து பயிற்சி எடுத்துக்கணும். அந்த பயிற்சிக்கு தான் நம்ம வந்து ஸ்கூல் ட்ரைனிங் போகிறோம். தீவிர கற்பித்தல் பயிற்சியை முறையான பள்ளி வகுப்பறை சூழலில் மேற்கொள்வதற்கு சக பயிற்சி ஆசிரியர்களின் கற்பித்தலை உற்று நோக்கி அலசி ஆராய்வதுடன் பயிற்சி கல்லூரி பேராசிரியர்கள் அளித்திடும் பின்னூட்டத்தை அறிந்து கொள்வதன் மூலம் ஒரு பாடக்கருத்தை வழங்குவதற்கான பல்வேறு வழிமுறைகளை புரிந்து கொள்ள இயலும். அதை நம்ம வந்து நம்ம காலேஜில் வந்து நம்மளுடைய சக பயிற்சி ஆசிரியர்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க முன்னாடி வந்து நம்ம வந்து டெமோ கிளாஸ் வந்து எடுப்போம். செமினார் அடிக்கடி வச்சுட்டே இருப்பாங்க. அந்த செமினாரில் நம்ம எப்படி கிளாஸ் எடுக்கிறோம்னு சொல்லி நம்மளுடைய டீச்சர்ஸ் வந்து கவனிப்பாங்க. கவனிச்சுட்டு நீ இதை இந்த ஸ்கில்ஸ்லாம் யூஸ் பண்ணணும், எந்த இடத்துல எந்த ஸ்கில்ஸ் யூஸ் பண்ணணும், என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க, இல்லை எது எதில் நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பின்னூட்டம் வழங்குவாங்க, ஃபீட்பேக் கொடுப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய கற்பித்தலை வந்து நம்ம டீச் பண்ணுற மெத்தடை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இத்தகைய கற்பித்தல் பயிற்சியை பெறுவதுடன் பல்வகை வகுப்பறை அனுபவம் பெற்று மாணவர்களது இயல்புகளை அவர்களின் கற்றல் இடம்பெறும் முக்கிய வகுப்பறை செயல்களை புரிந்து கொள்ளும் வகையில் பயிற்சி ஆசிரியர் நலிந்த பிரிவினர் அதிகம் எண்ணிக்கையில் இடம்பெறும் அரசு பள்ளி, கற்றல் குறைபாடு குடையான சிறப்பு பள்ளினா அந்த காது கேட்காத மாணவர்கள், பார்வையற்ற மாணவர்கள்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஸ்கூல் தான் சிறப்பு பள்ளிகள். மன வளர்ச்சி குன்றிய மாணவர்களுக்கான சிறப்பு பள்ளிகள், உடல் குறைபாடு உடையோருக்கான சிறப்பு பள்ளிகள், அதாவது காது கேட்காதவர்கள், பேச்சு திறன் குறைபாடு, பார்வை இழப்பு உடையோர், உண்டு உறைவிடம் பள்ளி, சர்வதேச பள்ளி போன்ற பலதரப்பட்ட பள்ளிகளுக்கு சென்று உற்று நோக்கி அறிந்து கொள்ள வேண்டும். அதை என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு கிளாஸ் ரூம்ல பார்த்தீங்கன்னா நிறைய டைப் ஆஃப் மாணவர்கள் இருப்பாங்க. நல்லா படிக்கிறவங்க இருப்பாங்க, ஓரளவுக்கு நல்லா படிக்கிறவங்க இருப்பாங்க, பேசுகிற திறன் குறைபாடு உள்ளவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய டைப்ஸில் வந்து ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து எந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து வராங்க, அவங்க வந்து எந்த மாதிரி படிப்பாங்க, அவங்களுடைய இயல்புகள் என்ன, அவங்க எதுக்காக வந்து படிக்கிறதுக்கு வராங்க, அவங்களோட கற்றல் தேவைகள் என்ன, அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி அரசு பள்ளி, இந்த சிறப்பு பள்ளி, இந்த ஊனமுற்றோர் பள்ளிலாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போய் அவங்க அவங்க வந்து எப்படிலாம் இருக்கு, அவங்க எப்படி கிளாஸ் எடுக்கிறாங்க, அதெல்லாம் வந்து நம்ம உற்று நோக்கணும். அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னா பல்வகைமை கொண்ட வகுப்பறையில வந்து கிளாஸ் எடுக்க வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த இடத்துக்குலாம் போய் விசிட் பண்ணி பார்க்கணும்னு சொல்றாங்க. இது அவர்களது பார்வை விசாலப்படுத்துவதுடன் தமது கற்பித்தலில் பலதரப்பட்ட மாணவர்களது கற்றல் தேவைகளை நிறைவு செய்யும் வகையில் கற்கும் வழிமுறைகளை திட்டமிட்டு அமைத்துக் கொள்ள உதவும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் போய் பார்த்தோம்னா இந் எப்படிலாம் ஸ்டூடெண்ட் இருக்காங்க, அப்போ நம்ம அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கல்வியை வந்து நம்ம டீச் பண்ணுற அளவுக்கு நாம் வந்து டேலண்டாக இருக்கணுங்கிறது வந்து நமக்கு புரியும். அதே மாதிரி அவங்களோட கற்றல் தேவைகளை நிறைவு செய்கிற மாதிரி நம்மளுடைய டீச்சிங் மெத்தடில் நம்மளுடைய நம்ம கரெக்டாக வந்து திட்டமிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்க முடியும். அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்க அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ் எடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேற்கண்ட வகையில் ஆசிரியர் பயிற்சி மாணவர்கள் கற்பித்தல் தொடர்பான பல்வகை அனுபவங்கள் பெற்றுவதுடன் சமுதாய விழிப்புணர்வு, சமூக அக்கறையும் மேம்படுத்தி கொள்ள அருகில் உள்ள குடிசை பகுதி கிராமங்களுக்கு வார விடுமுறை நாட்களை சென்று எழுத்தறிவு இயக்கம், சுகாதார விழிப்புணர்வு ஏற்படுத்தும் திட்டம், சத்துணவு அவசியம் மற்றும் அவற்றை தயாரிக்கும் வழிமுறைகள், தன் துப்புரவுனா பர்சனல் ஹைஜீனிக் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தல் போன்ற சமூக சேவைகளிலும் தன்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆசிரியர் வந்து எப்படி இருக்கணும்னா, சமுதாயத்துல மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மேல அக்கறை இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த அக்கறையை வளர்த்துக்கணும்னா எங்கெங்கெல்லாம் போகணும்னா, குடிசை கிராம பகுதினா அவங்க ஏற்கனவே வறுமையில இருப்பாங்க. அப்ப அவங்க வந்து ஸ்கூல் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு எஜுகேஷன் வந்து கொடுத்தா அவங்க வந்து வாழ்க்கையில முன்னேறி அவங்களும் வசதியா இருப்பாங்க. அதனால வந்து நமக்கு வந்து என்ன தோணும்னா, நம்மள நம்ம வந்து டீச் பண்ற மெத்தட் வந்து நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கணும். அதனால வந்து விடுமுறை நாட்கள்ல வந்து எழுத்தறிவு இயக்கம்னா அவங்க குடு குடிசை பகுதியிலையோ கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு வந்து எழுத படிக்க கற்றுக் கொடுக்கலாம். அவங்களோட நேமு அந்த மாதிரி பேசிக்கா வந்து அவங்களுக்கு எழுதுற படிக்கிறதுக்கு வந்து சொல்லி கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி கேம்பிங்லாம் போடலாம். அது மட்டும் இல்லாமல் சுகாதார விழிப்புணர்வுனா நம்ம நம்மளையும் நம்ம இருக்கிற இடத்தையும் எந்த மாதிரிலாம் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரலாம். சத்துணவு அவசியம்னா ஏன்னா எல்லாருக்குமே ஆரோக்கியமா உடலமைப்பு இருக்கணும். அப்பதான் வந்து அந்த குழந்தைகள் வந்து கல்வியை வந்து படிக்க முடியும். என்னென்ன சாப்பிட்டா வந்து சத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தயாரிக்கக்கூடிய வழிமுறைகளையும் சொல்லித்தரணும். ஹைஜீனிக் பத்தி சொல்லித்தரணும். அதாவது கை கழுவுறது, கை கழுவிட்டு தான் சாப்பிடணும், நம்மள நம்ம பல் விளக்கணும், நம்ம இடத்துல இருக்கிற ஆஹ் சுத்தி இருக்கிறது எல்லாமே நம்ம கிளீனா வச்சுக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கான விழிப்புணர்வு வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி சேவை பணிகளிலும் ஆசிரியர் வந்து ஈடுபடணும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இந்த சப்ஜெக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.